ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோர் தேர்வுக்கான சோசியல் சயின்ஸ் கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்மளோட S S publication social science question பேங்க்கிலிருந்து தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். சயின்ஸுக்கு புக்கு ரெடியாக இருக்குது, தமிழுக்கும் புக்கு ரெடியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன புக்கு வேணுமோ ப்ராக்டிஸ்க்கு தகுந்தது போல் நீங்கள் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வாங்க டெஸ்ட்டுக்கு போயிடலாம். சூரிய குடும்பத்தின் மூன்றாவது கோள் அப்படிங்கிறது என்ன? சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஆன்சர் பி, புவி என்பது சரியான பதில். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு பெயர் என்ன? ஸோ யூனிவர்ஸை பற்றி படிக்கக்கூடிய ஸ்டடீஸ் பேர் என்னன்னா ஆப்ஷன் ஏ காஸ்மாலஜி என்பது சரியான ஆன்சர். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு எவ்வளோ? ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு ஆப்ஷன் பி த்ரீ லேக்ஸ், அதாவது மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒளியானது வினாடிக்கு டேஷ் என்ற வேகத்தில் பயணிக்கும். சரியான பதில் ஆப்ஷன் பி ஆப்ஷன் முந்நூற்றி முப்பது மீட்டர். சூரிய குடும்பம் சுமார் டேஷ் வருடங்களுக்கு முன் உருவானது. சரியான பதில் ஆப்ஷன் சி நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளோ? சரியான பதில் ஆப்ஷன் டி ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். சூரியனின் வெப்பநிலை புவியின் மேற்பரப்பை வந்தடைய சுமார் டேஷ் நிமிடங்கள் ஆகும். அதாவது சூரிய வெளிச்சம் நம்ம பூமி மேலே வந்து படுவதற்காக டைம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நிறைய புக்கில் வந்து எயிட் பாயிண்ட் டூன்னு கொடுத்துருப்பாங்க. Eight point three, eight point two எல்லாமே சரிதான். சூரிய குடும்பத்தின் கடைசியில் உள்ள வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய கோள்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சரியான ஆன்சர் வெளிப்புற கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புவியின் இரட்டை பிறவி என அழைக்கப்படும் கோள், பூமி போலவே இருக்கக்கூடிய கோள் தான் புவியின் இரட்டை பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி வெள்ளி என்பது சரியான பதில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், மிகவும் வெப்பமான கோள். மிகவும் வெப்பமான கோள் அப்படின்னு கேட்டாலும் ஆப்ஷன் பி தான், வெள்ளி தான் என்பது சரியான ஆன்சர். ஐந்தாவது பெரிய கோள் எது? சரியான ஆன்சர் டி ஆப்ஷன் புவி. நீலக்கோள் மற்றும் நீர்க்கோள் என்று அழைக்கப்படும் கோள் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் புவி. ரோமானிய மற்றும் கிரேக்க கடவுள்களின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள், அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் பாருங்க, அழைக்கப்படாத ஒரே கோள் ஆப்ஷன் டி புவி. புவியின் துருவ விட்டம் எவ்வளோ?
சரியான ஆன்சர் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு கிலோமீட்டர். செவ்வாய்க்கோள் சிவப்பு நிறமாக காட்சியளிக்க காரணம் காரணம் என்னென்னா அங்கே காணப்படக்கூடிய இரும்பு ஆக்சைடு. பதினாறாவது வினா, பொறுத்துக கோள்கள் துணைக்கோள்களின் எண்ணிக்கை. செவ்வாயோடைய துணைக்கோள், வியாழனுடைய துணைக்கோள், யுரேனஸ், நெப்டியூன். சரியாக நம்ம மேட்ச் பண்ணணும். அப்படி மேட்ச் பண்ணால் எது சரி அப்படிங்கிறத ஆப்ஷனை வச்சு நம்ம செக் பண்ணணும். ஸோ எல்லாமே சரியாக மேட்ச் ஆகிருக்கு. ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். மங்கள்யான் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு. சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி வியாழன். ஸோ கேள்வி எண் பத்தொன்பது, இம்பார்ட்டன்ட் கொஷின். கோள் மற்றும் துணைக்கோளின் எண்ணிக்கையை சரியாக பொறுத்துக்க. செவ்வாயோடைய துணைக்கோள் எண்ணிக்கை என்ன? வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். கீழே நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், அதை சரியாக நம்ம மேட்ச் பண்ணலாம். செவ்வாய்க்கு இரண்டு துணைக்கோள்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வியாழனுக்கு அறுபத்தி மூணு, சனிக்கு அறுபத்தி ரெண்டு, யுரேனஸ்க்கு இருபத்தி ஏழு, நெப்டியூனுக்கு பதினான்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமச்சீர் புத்தகத்தில் ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? New book and old book அப்படிங்கிறதுல வந்து சில கேள்விகள் வந்து இல்லாத கேள்விகள் நான் சேர்த்திருக்கேன், வேல்யூபிளான கொஷின்ஸை நம்மளோட ss publication சோசியல் சயின்ஸில். ஸோ ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன் வரிசையாக எல்லாமே சரியாக தான் மேட்ச் ஆகிருக்கு. வியாழன் கோள் தன் அச்சில் எத்தனை டிகிரி சாய்ந்துள்ளது? ஸோ நம்ம பூமி எப்படி சாய்ஞ்சுள்ளதோ அது போல் வியாழன் கோள் எவ்வளோ சாய்ஞ்சிருக்கு? ஆப்ஷன் ரெண்டு, ரெண்டு டிகிரி. நீரில் மிதக்கும் கோள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆப்ஷன் பி சனி. யுரேனஸ் கோளினை கண்டுபிடித்தவர். யுரேனஸை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. Option William Herschel seventeen eighty one, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. கீழ்கண்டவற்றுள் குறுங்கோள்களில் சரியானது? ப்ளூட்டோ, செரஸ், இரிஸ், மெக்மெக் இந்த மாதிரி கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ்லாம். இதில் சரியான குறுங்கோள்கள் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே குறுங்கோள்கள் தான். சந்திராயன் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி எட்டு. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது வினா, கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் படித்து பாருங்கள். ஹேலி விண்மீன் மீண்டும் எந்த ஆண்டு விண்ணில் தோன்றும் என கணக்கிடப்படுகிறது கணக்கிடப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்று. புவியின் தன் அச்சில் எத்தனை டிகிரி சாய்ந்துள்ளது? எப்படி வியாழன் பார்த்தோம்ல, அதுபோல் பூமியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய படிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் சி ஆப்ஷன் இருபத்தி மூன்று டிகிரி. டேசாம் தேதி முதல் டேசாம் தேதி வரை புவியின் வட அரைக்கோளம் சூரியனை நோக்கி சாய்ந்து காணப்படும். நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன் முதல் சாரி மார்ச் டுவெண்ட்டி ஒன் முதல் செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீ. புளூட்டோ குள்ளக்கோளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. ஸோ நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் எண்ணிக்கையில் புளூட்டோ வந்து நீக்கப்பட்டு இருக்கும். அது நீக்கப்பட்டு குள்ளக்கோள்களாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. திடக்கோள்களில் சரியானது. திடக்கோள் புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய். இதில் எது சரியானது அப்படின்னு மேட்ச் பண்ணோம். ஸோ புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் அப்படிங்கிறது சரி, நாலுமே சரியான ஆன்சர் தான். வாயு கோள்களில் சரியானது வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். கொஷின் நம்பர் தேர்ட்டிக்கு ஸோ எல்லா கோள்களுமே வாயு கோள்கள் தான், டி ஆப்ஷன். மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விழும் நாள். Option December twenty two. So ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கில் இருந்து தான் அந்த கொஷின்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். புக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. லெவன் தௌசண்ட் கொஷின்ஸ் இருக்குது. இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு எதையும் நீங்கள் படிக்கவே தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பொறுத்துக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ சரியாக மேட்ச் பண்ணும். ஸோ குறிஞ்சினா என்ன? மலையும் மலை சார்ந்த நிலமும் அப்படிங்கிறத சரியாக மேட்ச் பண்ணலாம். முல்லை அப்படின்னு எடுத்தோம்னா காடும் காடு சார்ந்த நிலமும், மருதம் அப்படின்னு எடுத்தோம்னா வயலும் வயல் சார்ந்த நிலமும், நெய்தல் அப்படின்னு எடுத்தோம்னா கடலும் கடல் சார்ந்த நிலமும், பாலை அப்படின்னு எடுத்தோம்னா மணலும் மணல் சார்ந்த நிலமும். இப்போ ஆப்ஷன் என்னது? சி ஆப்ஷனை நம்ம சரி செய்யலாம். ராக்கி மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ராக்கி மவுண்டைன் ரேஞ்சு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் டி வட அமெரிக்கா. ஆண்டிஸ் மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது?
தென் அமெரிக்கா. உலகில் மிக நீளமான மலைத்தொடர் ஆண்டிஸ் மலைத்தொடரை சொல்லலாம். ஸோ உலகின் மிக இளமையான மடிப்பு மலை அப்படின்னா தான் நம்ம இமயமலைக்கு வரணும். ஆண்டிஸ் மலையும் ஒரு மடிப்பு மலை தான். பட் ஆனால் கம்பேர் பண்ணக்குள்ளே நமக்கு வந்து இமயமலை தான் ரொம்ப யங்கஸ்ட்டு. ஓகேங்களா? குழப்பிக்க வேண்டாம். கொஷினில் வந்து மிக நீளமான மலைத்தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆண்டிஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் கூரை என அழைக்கப்படும் பீடபூமி திபெத் பீடபூமி. புவியின் ஆழமான பகுதியான மரியானா அகழி எந்த பெருங்கடலில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பசிபிக் பெருங்கடலில் தான் அது இருக்குது. மரியானா அகழியின் ஆழம் ஆப்ஷன் பி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மீட்டர். பசிபிக் என்பதன் பொருள் என்ன? அமைதி அப்படிங்கிறது தான் அதற்கு பொருள். புவியின் இரண்டாவது பெரிய பெருங்கடல். புவியின் இரண்டாவது பெரிய பெருங்கடல் என்ன? ஆப்ஷன் டி அட்லாண்டிக் பெருங்கடல். அட்லாண்டிக் பெருங்கடல் ஆங்கில எழுத்தான எந்த வடிவத்தை போன்றது? Option B option S. Atlantic பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் நீர் சந்தி என்ன? ஜிப்ரடார். Option B. கப்பல் போக்குவரத்து அதிகமாக நடைபெறும் பெருங்கடல்? ஆப்ஷன் அட்லாண்டிக் பெருங்கடல். இந்திய பெருங்கடலில் ஆழமான பகுதி என்ன? ஜாவா அகழி. ஜாவா அகழியின் ஆழம் என்ன? ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர். இந்திரா முனையையும் இந்தோனேசியாவையும் பிரிக்கும் கால்வாய் சிக்ஸ் டிகிரி கேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய் என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். எட்டு டிகிரி கேன்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய். ஸோ அதுக்கு வந்து டெரிட்டரிஸ் வந்து அந்தந்த நாடு அரசாங்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் இது, குழப்பிக்க வேண்டாம். அந்த வழியோடைய இடம். சரிங்களா? லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய் ஆப்ஷன் நைன் டிகிரி கேனல். அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்கும் கால்வாய் ஆப்ஷன் டி டென் டிகிரி கால்வாய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எழுதின டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ இது உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக எனக்கு சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது சார், எனக்கு அப்டேட் வேணும் அப்படின்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ என்கிட்ட மூணு டாப்பிக்கில் புக்ஸ் இருக்குது. ஒன்று general Tamil sixth to twelfth question bank, கிட்டத்தட்ட அதில் எட்டாயிரத்தி ஐநூறு வினாக்கள் அப்படின்னு பிரிண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வினாக்கள் தான் இருக்கும். அந்த புக்கு வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும்.
Next one social science. Social science ஒரே புக்காக போட முடியாததுனால ரெண்டு வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரெண்டு வேல்யூம்லையும் சேர்த்து லெவன் தௌசண்ட் கொஷின்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த புக்கை வாங்கின மாணவர்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அதில் ஒரு பதினஞ்சாயிரம் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அடுத்தபடியாக ஃபைனலாக the great book அப்படின்னு சொல்லக்கூடிய சயின்ஸ் புக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சயின்ஸ் புக்கு நல்ல நாள் பார்த்து தான் ஃபஸ்ட்டு டெலிவரி கொடுக்க போகிறேன். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த தமிழ் புக், நான் அந்த சயின்ஸ் புக் ரெடி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. சயின்ஸ் புக்கை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது வரிசையாக பாட வாரியாக, அதாவது ஈஸியாக மாணவர்கள் வந்து ஈஸியாக எக்ஸாமில் கிராக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை மைண்டில் வச்சு வாங்கக்கூடிய மாணவர்கள் ஒரு நீங்களும் ஒரு பைசா போட்டு வாங்குறீங்க, அது எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டடாக இருக்கணும், எல்லா தேர்வுக்குமே பயன்பட வேண்டும். இது படிக்கக்கூடிய மாணவர்கள் டயர்ட் ஆகிடக்கூடாது, ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை டிசைன் பண்ணியிருப்பேன். எப்படி அப்படின்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஒரு லெசன்ஸ் இருக்குது. ஸோ நூற்றி ஒரு லெசன்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வரக்கூடிய லெசனே செவன்த்தில் வரும், எயித்தில் வரும், நைன்த்தில் வரும். அப்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எல்லா ஸ்கூல் புக்கையும் நம்ம கேதர் பண்ணி வச்சு தான் நம்ம படிப்போம். அதுதான் ப்ரொசீஜர். செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நல்ல ஒரு வழி தான். ஆனால் என்னுடைய புக்கில் நான் என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்தில் இருக்கிற அளவீடை எடுத்து ஒன்றாவே தொகுத்துட்டேன். ஒன்றா தொகுத்துட்டேன் அப்படின்னா டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு லெசன்லையும் வரக்கூடிய கொஷின்ஸு அப்படியே ஃபீல் ஃப்ரீயாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அளவீடுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு one and half hours spend பண்ணிங்கன்னா போதும், அந்த டாபிக் கம்ப்ளீட்டடு. மொத்தமாக ஒரு இரநூத்தம்பது கேள்வி முந்நூறு கேள்விகள் இருக்கும். இந்த முந்நூறு கேள்விகளையும் நீங்கள் பயிற்சி செஞ்சு தரவு பண்ணிட்டீங்கன்னா அளவீடுகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி நீங்கள் மறுபடியும் பயப்படவே தேவையில்லை. அடுத்தது அதே போல் தான் மனுஷனுடைய மண்டலம், உடல் மண்டலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து உடல் மண்டலங்கள், அதாவது தோல், எலும்பு, இரத்த ஓட்ட மண்டலம், நாளமுள்ள சுரப்பி, நாளமுள்ள சுரப்பி இல்லாத மண்டலம் அப்படின்னு நம்ம உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய பத்து மண்டலங்களும் கிட்டத்தட்ட அந்த மண்டலங்கள் அப்படிங்கிற டாபிக் மட்டும் ஒரு எழுபது எண்பது பேஜஸ் வரும். அதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கொஷின்ஸ் இருக்கும். சும்மா இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் நம்பி பயிற்சி எடுக்கலாம். அதே போல் நேஷ்னல் பார்க்ஸ், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய பூங்காக்களை பற்றி கொடுத்துருப்பேன். எல்லாமே கம்ப்ளீட்டடாக டீட்டெயில் கொடுத்துருப்பேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயம், ஸ்கூல் புக்கு, டிகிரி ஸ்டாண்டர்ட், அதாவது தேவையான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் இந்த புக்கை படித்தா எந்த விதத்துலேயும் கொஷின்ஸ் வந்து லூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத கவனம் வச்சு நாங்கள் ப்ரிப்பரேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ புக்கோடைய ரேட் வந்து எம்ஆர்பி வந்து நைன் ஹண்ட்ரட், ஆஃபர் வந்து six fifty plus courier charge. So limited stock தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா புக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா ஃப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க.
ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணுங்கள். புக்கு வந்து பார்சல் கொடுத்தோன்னே ஃபஸ்ட்டு பார்சல் நான் டெலிவரி பண்ண அடுத்த செகண்டே உங்களுக்கு புக்கு வீட்டுக்கு நான் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துருவேன். சரிங்களா? All the best, good luck.